அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக வலைத்தளங்களில் பரவலாக அனைவராலும் விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், சீமான் அவர்களும் Vijay அவர்களும் ஒன்றிணைந்து வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிடுவார்களா என்பதுதான். இந்த விடயத்தை பொறுத்தவரையில் தமிழ் மக்களின் ஒரு விருப்பமாக இருப்பதும் இதுதான். இவர்கள் இருவரும் இணைந்து வருகின்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பதுதான். காரணம் அரசியலில் தற்பொழுது மிகவும் உச்சத்தில் தமிழ் மக்களால் மதிக்கப்படுகின்ற ஒருவராக இருப்பவர் சீமான். அதே போன்று திரைத்துறையை எடுத்துக்கொண்டால் அதில் மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கின்ற Vijay அவர்களும் ஒன்றிணைந்தால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வருகின்ற தேர்தலில் ஏற்படுத்தலாம் என்று அனைத்து மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இதுதான் ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளினுடைய விருப்பமாம் இருக்கின்றது. காரணம், வருகின்ற தேர்தலில் Vijay அவர்கள் தனியாகவும் சீமான் அவர்கள் தனியாகவும் போட்டியிடுவதை விட இருவரும் இணைந்து Vijay அவர்கள் ஒரு முழுமையான ஒரு ஆதரவை முதல் கட்டமாக சீமான் அவர்களுக்கு கொடுத்து இந்த திராவிட ஆட்சிகளை தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் பலருடைய விருப்பமாக இருக்கின்றது. அதன் பின்பு வருகின்ற போட்டிகளில் இருவரும் ஒவ்வொரு ஒவ்வொரு திசையிலிருந்து போட்டியிட்டால் கூட பரவாயில்லை. ஆனால் வருகின்ற தேர்தலில் மறைமுகம் இல்லாமல் நேரடியாக Vijay அவர்கள் சீமானுடன் இணைந்தோ அல்லது சீமானுக்கு ஆதரவாக தேர்தலில் போட்டியிட்டு ஒரு தமிழன் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தில் அந்த ஒரு அடிப்படையில் இருவரும் சேர்ந்து செயற்பட்டால் நல்ல ஒரு முடிவு கிடைக்கும் என்பது அனைவருடைய கருத்தாக இருக்கின்றது. இதில் யார் பெரியவர் யார் சிறியவர் என்ற எண்ணத்தை தாண்டி இந்த ஆரிய திராவிட கட்சிகளை அப்புறப்படுத்துவதற்காக இருவரும் இணைந்து செயற்படுவது தான் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கும். அரசியலை பொறுத்தவரைக்கும் சீமான் அவர்கள் மூத்தவர். அவர் இத்தனை 14-15 ஆண்டுகளாக அரசியல் துறையில் இருப்பதை அந்த ஒரு காரணத்துக்காக அவருக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து Vijay அவர்கள் அவருடைய முழு ஆதரவையும் சீமானுக்காக, நாம் தமிழர் கட்சிக்காக அவர் கொடுத்து அவரை வெற்றி பெற வைத்தால் அது ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் அவர் செய்கின்ற மிகப்பெரிய ஒரு சேவையாக, ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதை அவர் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று இருந்தால் நிச்சயமாக 2026ஆம் ஆண்டு அது நடைபெற மாட்டாது. ஆனால் சீமான் அவர்களை முன்னிறுத்தி அவர் தன்னுடைய முழு பலத்தையும் பிரயோகித்தால் சீமான் அவர்கள் வருவதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்கின்றது. அதன் பின்பு நடப்பதை இரண்டு தமிழர்களாக அவர்கள் போட்டியிட்டு ஆர் அந்த தமிழுக்கு தமிழ் மக்களுக்கு நன்மை செய்வார்கள் என்பதை அவர்கள் இருவரும் உடைய நடவடிக்கையை பார்த்து மக்கள் தெரிவு செய்வார்கள். ஆனால் வருகின்ற தேர்தலில் சீமான் அவர்களை முன்னிறுத்தி Vijay அவர்கள் அரசியல் செயற்பாடை முன்னெடுத்தால் அது தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனாக இருக்கும் என்றதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை.